இறை அன்பில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாளின் அன்பு பக்தர்களே, மரியே வாழ்க. அன்னை மரியாள் திருத்தூதர்களின் தாய். அன்பானவர்களே, திருத்தூதர்கள் என்பவர்கள் அழைக்கப்பட்டு அனுப்பப்பட்டவர்கள். இயேசு அவர்களை தேர்ந்தெடுத்து தம்மோடு இருக்கவும் அனுப்பப்படவும் அவர்களை உருவாக்குகிறார். அன்னை மரியாளுமே அழைக்கப்பட்டு அனுப்பப்படுகிறார். இந்த உலக மீட்பராம் இயேசுவை பெற்றெடுக்கும் பாக்கியம் பெற அன்னை அழைக்கப்படுகிறார். அந்த மகனை இந்த உலகிற்கு பெற்றுக் கொடுக்க அனுப்பப்படுகிறார். திருத்தூதர்களை நாம் பார்க்கின்ற பொழுது அவர்கள் அனைவரும் இயேசு செய்த அருஞ்செயல்களை கண்ட பிறகு அவரில் நம்பிக்கை கொண்டனர். ஆனால் அன்னை மரியாவோ கானாவூர் திருமணத்திலே தனது மகனால் அது செய்யக்கூடும் என்று எண்ணி தன் மகனிடம் அந்த உதவியை தானாக முன்வந்து கேட்கிறார். அவர் செய்வார் என்ற நம்பிக்கை அன்னை மரியாளிடம் இருந்ததை நாம் கண்டிப்பாக அவரிடம் பார்க்கிறோம். திருத்தூதர்களின் வாழ்வை பார்க்கின்ற பொழுது சீடத்துவ நலன்கள் குறைவாகவே காணப்பட்டதை கண்டிப்பாக நம்மால் உணர முடியும். அவர்கள் கேட்கிறார், நாங்கள் எல்லாவற்றையும் துறந்துவிட்டு உம்மை பின்பற்றுகிறோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? அல்லது யார் உயர்ந்தவர்? ஒருவருக்கு வலதுபுறமும் இன்னொருவருக்கு இடதுபுறமும் தேவைப்படுகிறது. இயேசுவை ஒருவர் காட்டி கொடுக்கிறார், ஒருவர் மறுதளிக்கிறார். இவ்வாறாக அவர்களுக்கு இந்த சீடத்துவ நலன்கள் சற்று குறைவாகவே இருந்ததை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அன்னை மரியாவோ எந்த பதவிக்கும் அன்னை மரியாள் சண்டையிடவில்லை, எதுவும் குறைவுபடவில்லை, அனைத்தையும் ஏற்றுக்கொள்வதை நாம் பார்க்கிறோம். என்னை பின்பற்ற விரும்புகிறவர் தன்னலம் துறந்து தம் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்று இயேசு சொல்கிறார். அதை அப்படியே அன்னை மரியாள் கடைபிடிக்கிறார், எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிறார். அதனால்தான் அன்னை மரியாள் திருத்தூதர்களுக்கெல்லாம் தாயாக, திருத்தூதர்களுக்கெல்லாம் அரசியாக போற்றப்படுகிறார். அன்பானவர்களே, திருமுழுக்கு பெற்ற கிறிஸ்தவர்களாகிய நாம் அனைவருமே திருத்தூதர்களாக இருக்க வேண்டும். நாம் அனைவரும் அவரால் அழைக்கப்பட்டு அனுப்பப்பட்டவர்கள். சற்று நம்முடைய வாழ்வை சிந்திப்போம். இந்த அழைக்கப்பட்டதற்கேற்ப நம்முடைய வாழ்வு இருக்கிறதா? அன்னை மரியாளைப் போல அனைத்தையும் நாம் ஏற்றுக்கொள்கிறோமா என்று சிந்தித்து அன்னை மரியாளிடம் அருள் பெற்று இயேசுவை பின்பற்றுவோம். இறையாசிர் உங்களோடு. மரியே வாழ்க.